Namathu Media செய்திகளுடன் நான் டிலக்ஷனா. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் Pakistan தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியது பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் Pakistan இல் உள்ள ஒன்பது பகுதிகளில் தீவிரவாத நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக மத்திய அரசின் நேற்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது இந்தியாவின் தாக்குதல்கள் கவனமாக அளவிடப்பட்ட கட்டுப்பாடுகளுடன் கூடியது என்று தெரிவிக்கப்பட்டது. Pakistan இன் ராணுவ நிலைகள் மீது குறிவைத்து தாக்குதல்கள் ஏதும் நடத்தப்படவில்லை என்பதை India குறிப்பாக சுட்டிக்காட்டியது. அதே நேரத்தில் இந்தியாவின் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினால் Pakistan இன் நிலை வம்பை விலை கொடுத்து வாங்கியதாக ஆகிவிடும். அப்போது India தகுந்த பதிலடி கொடுக்கும் என்று எச்சரிக்கப்பட்டது. இந்த நிலையில் Pakistan ராணுவம் நேற்றிரவு வடக்கு மேற்கு இந்தியாவில் உள்ள பல இடங்களில் ராணுவ இலக்குகளை குறிவைத்து ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி தாக்க முயற்சி மேற்கொண்டது. வான் பாதுகாப்பு தடுப்பு முறைகள், ஆளற்ற வான்வெளி தாக்குதல்கள் முறைகள் மூலம் இந்த முயற்சிகள் தடுக்கப்பட்டன. Pakistan ஏவிய ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் பாகங்கள் பல்வேறு இடங்களில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மூலம் Pakistan ராணுவம் தான் அந்த தாக்குதலை மேற்கொண்டது என்பது தெரிய வந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் இந்திய ராணுவம் Pakistan இல் உள்ள வான் தடுப்பு நபர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. Pakistan எந்த அளவுக்கு India மீது தாக்குதல் நடத்தியதோ அதே முறையில் அதே வழியில் பதிலடி கொடுக்கப்பட்டது. லாகூரில் உள்ள வான் தடுப்பு முறை செயலிழக்க செய்யப்பட்டது. அதேபோல் காஷ்மீரில் சில பகுதிகளில் எல்லை கட்டுப்பாடு கோடு முழுவதும் Pakistan தாக்குதலை அதிகரித்துள்ளது. அதற்கு India தரப்பிலும் பதிலடி தரப்பட்டது. India கட்டுப்பாடுகளுடன் கூடிய தாக்குதலை நடத்தி வருகின்றது என்று இந்திய ராணுவம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றது. எனினும் Pakistan தொடர்ந்து எல்லை மீறி வருகின்றது. Pakistan இன் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து India தாக்கிய பின் நேற்று வியாழக்கிழமை இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இந்தியாவுடன் Pakistan உம் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். வட்டாரத்தில் பதற்றம் அதிகரிப்பதை இந்தியாவும் Pakistan உம் தவிர்க்கும் என நாங்கள் நம்புகின்றோம் என்று சொன்ன அவர் Pakistan உக்கு திங்கட்கிழமை சென்ற போது விடுத்திருந்த அதே கோரிக்கையை நினைவூட்டினார். India ஈரான் இடையே கூட்டு பொருளியல் ஆணையத்தின் பங்கேற்றதாக திரு அராக்சி India சென்றுள்ளார். அது பற்றி கூறிய அவர், தமது வட்டாரத்தில் அமைதி தேவை, குறிப்பாக வட்டார நாடுகளுக்கு இடையே பொருளியல் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தி அமைதி வேண்டும், அது நடக்கும் என நாங்கள் நம்புகின்றோம் என்றார். India Pakistan இடையேயான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதனால் எல்லையிலும் கூட துருப்புகள் அதிகம் குவிக்கப்பட்டு வருகின்றது.
இந்த சூழலில் ஒருவேளை India Pakistan இடையே போர் வெடித்தால் உலகில் உள்ள இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவு யாருக்கு இருக்கும் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். பகல்காமின் தாக்குதலுக்கு பதிலடியாக India ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. Pakistan இல் உள்ள தீவிரவாத மையங்கள் மட்டுமே அழிக்கப்பட்டன. ஆனால் அதற்கு பதிலடி கொடுப்போம் என Pakistan அடாவடியாக கூறி வருகின்றது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த சூழலில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றமும் அதிகரித்து வருகின்றது. ஒருவேளை India Pakistan இடையே போர் வெடித்தால் உலகில் உள்ள இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவு யாருக்கு இருக்கும் என்பது குழு முதலில் நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் India Pakistan இடையே போர் ஏற்பட்ட போது எந்த ஒரு நாடும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க இஸ்லாம் என்பது முக்கிய காரணமாக இருந்ததில்லை. எப்போதும் இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவு முழுமையாக Pakistan உக்கு இருந்ததே இல்லை. அப்போது மதத்தின் பெயரால் இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் Pakistan ஆதரவு நிலைப்பாட்டை ஏற்படுத்தவில்லை. ஓரிரு இஸ்லாமிய நாடுகள் தார்மீக மற்றும் ராஜதந்திர ஆதரவை மட்டுமே கொடுத்தன. ராணுவ உதவி யாருக்கும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. லாகூரில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் அருகே நேற்று ஆளற்ற விமானம் வெடித்து சிதறியது. அதையடுத்து அனைத்து துணை தூதரக ஊழியர்களையும் நாட்டை விட்டு வெளியேற அல்லது பாதுகாப்பான இடங்களுக்கு தங்கள் அமெரிக்கா உத்தரவிட்டது. லாகூரின் பிரதான விமான நிலையத்தை ஒட்டியுள்ள சில பகுதிகளில் துணை தூதராக ஊழியர்கள் தஞ்சமடையக்கூடும் என்று கூறப்படுகின்றது. India Pakistan எல்லையில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக நேற்று இரண்டாவது நாளாக சென்னை விமான நிலையத்தில் பத்து விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் மாநிலம் பல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக புதன்கிழமை அதிகாலை ஆபரேஷன் சிந்தூர் என்ற அதிரடி தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்தியது. இதனால் India Pakistan எல்லை பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வான்மண்டல கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி விமான சேவைகளை India ஒழுங்குபடுத்தி வருகின்றது. இந்த விமான போக்குவரத்து கட்டுப்பாடு காரணமாக விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த விதத்தில் சென்னை விமான நிலையத்தில் நேற்று ஐந்து புறப்பாடு விமானங்கள் மற்றும் ஐந்து வருகை விமானங்கள் என மொத்தம் பத்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவற்றுள் சில விமானங்கள் வான்மண்டல கட்டுப்பாட்டு பகுதிக்கு நேரடியாக செல்ல வேண்டியவை. சில விமானங்கள் வேறு நகரங்கள் வழியாக இணைப்பு விமானங்களாக வான்மண்டல கட்டுப்பாட்டு பகுதிக்கு செல்லக்கூடியவை. எனவே அந்த விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் விமான பயணிகள் விமான நிலையத்தை தொடர்பு கொண்டு வழிமுறைகளை உறுதி செய்த பின் பயணத்தை மேற்கொள்ளுமாறு மறு உத்தரவு வரும் வரை அதை அமர்வில் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக India Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத தளங்கள் மீது புதன்கிழமை தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் இந்தியாவின் பதினைந்து முக்கிய நகரங்களில் Pakistan தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக தகவல் வெளியான நிலையில் இன் தற்போது பஞ்சாப் எல்லையின் Pakistan ஏவுகணையின் உதிரி பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
India வுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என Pakistan கூறியிருந்த நிலையில் India வின் முக்கிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இரவு மற்றும் இன்று அதிகாலை இந்திய ராணுவ மையங்களை இலக்காக கொண்டு பதினைந்து நகரங்கள் தாக்குதல் நடத்த முயன்றதாகவும் இதில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் உட்பட வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்கள் அடங்கும். ஆனால் இந்த தாக்குதல்களை India முறியடித்து என மத்திய அரசு வியாழக்கிழமை கூறியுள்ளது.